வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அன்ஷிதா வந்து இப்போ vishalக்காக ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் Tarshika ஒன்று பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி நேற்று எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் ஓட்டிங்கில் அன்ஷிதா Tarshika பண்ணதுனால ஓட்டிங்கில் முன்னாடி வந்துட்டார் நம்ம விஷால். இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து பார்த்துடலாம். வழக்கமாக அந்த டைம்லாம் வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் ஃபீவர் இருக்க மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க. வந்தவனுங்கெல்லாம் என்ன காண்டில் இருந்தானுங்களோ மொத்தத்தையும் இறக்கிட்டானுங்க வீட்டுக்குள்ளே இருக்கவங்க மேலே. ஓகே, அது அவங்களுக்கு இருக்கிற அந்த கோபங்கள். ஏன்னா சிலர் வந்து ஏன்யா இப்படி போட்டு உள்ளே இருக்கவங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சம்மந்தப்பட்டவங்களுக்கு வெளியில் போய் பார்ப்பாங்கல்ல, அப்போ நம்ம கூட இருந்தவங்க நம்மளை இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் ஒரு வலி இருக்கும். Tarshika Kuப்தா பேசும்போது அந்த ஒரு வழி முத்துக்குமரன் பண்ணது மேலே அவர் வந்து அவங்களுக்கு முன்னாடி ஒன்று மாதிரி பேசிட்டு பின்னாடி நின்று கலாச்சாரம் இல்லையா, ஸோ அந்த வன்மங்களெல்லாம் வந்து தீர்த்துக்கிட்டாங்க. அது என்ன பண்ண முடியும், ஆனால் அதெல்லாம் விட்டுருந்தாவே நல்லா இருந்திருக்கும். ஒரு சிலர் வந்து சூப்பராக இப்போ வர்ஷினிலாம் வந்திருந்தாங்க, பெருசாக எதுவுமே கண்டுக்கல. ஆனால் ஒரு சிலவங்க இறங்கி பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அதில் மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அர்ணவ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே போயிட்டார். ரொம்ப அது யார் யார், ஜெஃப்ரி, அப்புறம் நம்ம சத்யா, அருண், அதுக்கப்புறம் நம்ம விஜய் விஷால், இவங்களை அடிக்கணும்னு மாதிரி வந்தார். பஞ்சு செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கலாம். உண்மையாகவே ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. என்னென்னா 2 லட்சம் வியூவர்ஸை வந்து பார்க்க வச்சுருக்காரு நேற்று. அது அர்ணவால் தான் நேற்று அந்த வியூஸு டிஆர்பி எகிர்னுச்சு. ஓகே, அது ஒன்று வச்சுக்கலாம். எனக்கு என்ன ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா, இவ்வளவு வன்மம் தேவையில்லை, பட் அவர் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு, இவங்களும் வந்து பின்னாடி போகும்பொழுது அவரே சொல்லிட்டாரு, எனக்கு அவ்வளோ டைட்டில் கொடுத்தானுங்க, திரும்ப பேசுறதுக்கு டைம் இல்லாமல் வெளில போயிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிச்சு, சரி உன்னுடைய இதை தீர்த்துக்கிட்ட, அதுக்கப்புறமேட்டுக்கு அதை சமாதானமும் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான். அடுத்தது விஜய் விஷால்கிட்டையும் அருணுக்கிட்டையும் ஒரு டவுட் இருக்குது. அன்றைக்கி ரொம்ப கெத்தாக சில விஷயங்கள்லாம் எழுதியிருந்தீங்க, வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட்டுவா, மேக்கப் பொருள் கிட்ட வச்சுட்டியான்ட்டு. அவன் அவ்வளோ பேசும்போது நீங்கள் கம்முன்னு உக்காந்துருந்தீங்களே. மற்றவன் முத்துக்குமரனாவது எந்திரிச்சு ஆனால் அது தப்புண்ணா அப்படின்னு சொன்னார்ல, அதை சொல்கிறது கூட உங்களுக்கு தைரியம் வரலையே, ஏன் அவ்வளோ தைரியமாக நீங்கள் வந்து டைலாக்லாம் அடிச்சிங்க, வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட்டுவா, அதை பண்ணுவா, இதை பண்ணு அப்படின்ட்டு. முத்துக்குமரன் தீபக்கு இருந்த அந்த ஒரு இது கூட உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றவங்க ஜாக்லின் பேசுகிறாங்க, இந்த பக்கம் வர்ஷினி பேசுகிறாங்க, ரயான் பேசுகிறான், இவ்வளோ பேர் பேசுகிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கம்முன்னு உட்காந்துருக்கீங்களே. அப்போ சத்தியமாக நீங்கள் எழுதுன நீங்கள் ரெண்டு பேரும் காமெடி பீஸ் ஆகிட்டீங்க. நீங்கள் தான் கேட்டிருக்கணும், இங்கே எப்படி நீ பேசக்கூடாது அப்படின்னு. அவன் ஓப்பனாக சேலஞ்சு விட்றான், நீ பின்னாடி பேசுனிய முன்னாடி பேசு அப்படின்னு.
சரி, ஓகே, அது என்னத்தை சொல்கிறது. அது அர்ணவை பொறுத்த வரைக்கும் பாதி ரைட்டு பாதி தப்பு. என்ன கேட்டால் பாதிங்கிறது நீ உன் கோவத்தை காட்டினா அதை கொஞ்சம் டீசெண்டாக காமிச்சிருக்கலாம், ஓகேவா? உனக்கு பட்ட பேர் கொடுத்தாங்க, இது பண்ணாங்க, எல்லாத்துக்கும் ஓகே. பின்னாடி வந்து அருண்கிட்ட இதாக பேசின, விஷால்கிட்ட பேசினதும் ஓகே. அன்ஷிதா அந்த லவ்வை பற்றி கேட்க வந்த அந்த ஒரு விஷயமும் ஓகே தான். அது கேட்க வேண்டிய முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறையில் கேட்டிருந்தால் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நீ கேட்ட அந்த முறையால் நீ கேட்ட நல்ல விஷயங்களும் அடிபட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதை விட்டுடலாம். அந்த கண்டென்ட் அதோடு முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பொழந்துட்டானுங்க எல்லாம். ஜாக்லினையாக இருக்கட்டும், தர்ஷா குப்தாலாம் அவ்வளோ காண்டு வீட்டிலேருந்து வந்து இன்னும் அந்த வன்மத்தை அப்படியே உள்ளுக்குள்ளே தேக்கி வச்சுருக்க மாதிரி இருந்தது. கொட்டணும், நான் கொட்டி தீர்த்தரணும், கொட்டி தீர்த்தரணும்னு ஓப்பனாக சொல்கிறேன். பார்க்குறவங்களுக்கு உங்கள் மேலே உள்ள மரியாதை கொஞ்சம் நஞ்சம் மரியாதை இருந்திருக்கும். இல்லை உங்களை அடிச்சுட்டு விட்ருப்பாங்க, திரும்பவும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இறங்க தேவையில்ல. ஏன்னா 80 நாட்கள் 90 நாட்கள் உள்ளுக்குள்ளே இருந்திருக்காங்கன்னா எவ்வளோ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வந்துட்டீங்க, வெளியில் வந்து ஃபேமிலி அப்படி இப்படின்னு ரிலாக்ஸ் ஆகிருப்பீங்க. அவங்கெல்லாம் 90 நாளாக உள்ளே இருக்காங்க. அந்த மனசு வந்து இன்னும் இன்னும் அடுத்து எவன் அடிப்பானோ என்ன பண்ணணும் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். ஆனால் மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே வராங்க இல்லையா, அவனும் அடித்தது அதிகம். மற்ற சீசன்லலாம் வந்து இவனு சொல்லிட்டு இருந்தாங்க நெகட்டிவிட்டி கம்மி கம்மி கம்மின்னு. போயிட்டு வர்றவன்லாம் கொட்டுறான், வன்மத்தை கக்குறான். சரி, அது ஒரு இதாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விஜய் விஷால் அடிக்கப்பட்டார், தாக்கப்பட்டார் அப்படிங்கிறது இதை வச்சு தான் ஓட்டிங்கில் நிறைய மாற்றங்கள் அவருக்கு வந்திருக்கு. என்னென்னா வரவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, தம்பி நீ எப்படி அது பண்ணலாம் இது பண்ணலாம், ரெண்டு பொண்ணுங்க ட்ரையாங்கிள் ட்ரை பண்ணுறியா அப்படின்னு சொல்லி. தப்பு இல்லை, எல்லாருக்கும் அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றியது தப்பே கிடையாது. ஏன்னா அது அவர் அதை பண்ணார். அதில் என்ன அப்படின்னா சாஞ்சனா வந்து சொன்னதில் ரொம்ப பையன் வந்து இதாகிட்டான், ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லலாம். அதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கிட்ட நம்ம மேலே இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, நமக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னும் போது நீ அந்த இடத்துலேருந்து நவுந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. கரெக்டாக சொல்லணும்னா உங்கள் ஃப்ரெண்டு அருண் வர்ஷினி கிட்ட பண்ணார் இல்லையா, அந்த பொண்ணுக்கு உன் மேலே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை அந்த இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு வந்தார் பார்த்தீங்களா. அதுதான் அந்த ஸ்கூல் டாஸ்க்லேருந்து அவங்க வந்து உனக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. உன்னை வந்து விஜய் சேதுபதி கண்டிச்சார் பார்த்தீங்களா, நீ இந்த சௌந்தர்யா அப்படி பேசுனது தப்பு அப்படின்னும் போது நீ லோவாயை உட்காந்துருக்கும்போது Tarshika கூப்பிட்டு நான் உன்னை அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன்னு சொல்லி அப்பையிலேருந்து சப்போர்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பவித்ராவாக இருக்கட்டும், ஆனந்தியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் போய் அன்ஷிதாட்ட போய் கேட்கும் பொழுது அன்ஷிதா வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் ஏன் அப்படிலாம் பண்ண போகிறேன்னு அந்த பொண்ணு உட்காந்து ஒரு அழுது பாருங்க. நான் வந்து வெளியிலேயே எனக்கு இதனால தான் பேர், என்னை எப்படி நீங்கள் தப்பாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அழுவும் போது கூட நான்லாம் ஐயோ ஒரு பொண்ணை தப்பாக பேசிட்டாங்களே, என்னடா அது இப்படி பண்ணிட்டீங்களே, பாவண்டா அன்ஷிதா அப்படின்னு நினச்சேன் நான். கடைசியாக ஐயோ ஐயோ சரி விடுங்க, கருமம் கருமம். அருணா வந்து அப்புறம் கோவப்பட்டதில் தப்பே இல்லை இல்லை, ஓகே இது. ஆனால் அதை எல்லாருமே போட்டு போட்டு அடிக்கும்பொழுது அவன் ரொம்ப லோவாகிட்டான். ஆரம்பத்துலேருந்து இந்த பிரச்சனைகள் வந்து விஷால்கிட்ட இருந்தது. ஃபஸ்ட்டு இடத்துல இருந்த விஷால் கடைசி இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் இதுதான். நீ வீட்டுக்குள்ளே போய் என்னடா பண்ண அப்படின்னா இதுதான் பண்ண, பொம்பளைங்க கூட சுற்றிக்கிட்டு இருந்த அப்படின்னு தான் சொல்ல தோணும். அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்த. பட் எல்லோரும் கேட்டது வந்து தப்பு இல்லை. எல்லாருமே வந்து ஒரே விஷயத்தை தான் மீன் பண்ணி வராங்க. வந்து நீ வந்து எதுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீ எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னால தான் அந்த பொண்ணு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதுக்கு Tarshika ஒரு ரிப்ளை பண்ணிட்டாங்க. நான் யாரையும் கேட்க சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு, vishalலை போட்டு ரொம்ப அடித்தா நம்ம பேர் கெட்டு போயிடுமோன்னு சொல்லி. நான் வெளியில் போகல, நாங்கள் வந்ததுக்கு நான் தான் காரணம், எனக்கு இருக்குது ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அதை நானே போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதாவதுங்க நீங்கள் வெளில போனதுக்கு அவர் காரணமாக இருக்கலாம், ஆனால் கேட்கணுன்றதை அவங்க கேட்டு தான் ஆகணும். அது பிக் பாஸ் வீடு, புரியுதுங்களா? யாரும் கேட்க வேணான்னு சொல்ல முடியாது. அது கண்டென்ட், அவ்வளோதான். அது கேட்டு தான் அங்கே நடந்தது இல்லை, அதை அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு தோணும். அது முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இருந்தாலும் Tarshika வந்து ஒரு போஸ்ட் போட்டாங்க. அது vishalக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா நான் போய் கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாம் கம்முன்னு இருங்கன்ற மாதிரி இருந்தது. அன்சிதா வந்து ஆல்ரெடி விஷால் ஜெயிக்கணும், விஷால் பெரியவர், விஷால் நல்லவர், நிஷார் அப்படி இப்படி இப்படி ஓட்டு போடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. I think இவர் அருணா வந்து வெளியில் மீட் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. மேபி உள்ளே வந்தால் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் இன்றைக்கி வராங்களா அப்படின்னு சொல்லி அவங்களும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இதை பற்றி பேசினோம் அப்படின்னா, vishalுடைய ஓட்டுகள் தாறுமாறாக எகிரிடுச்சு. பையன் ஒரு 2 இடம் கீழே இருந்தவன் மேலே ஏறி முன்னாடி வந்துட்டான் நேற்று எல்லாம் வந்து அடித்த உடனே. அது என்னன்னு தெரியல, ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்களான்னு தெரில. இப்போ ஓட்டுகளை போட்டு அள்ளி சதற விட்டு அங்கே வின்னர் நேரத்துக்கு செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரனாக தான் இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு இடத்துல முத்துக்குமரன், இன்றும் அன்றும் என்றும் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி முதல் இடத்துல. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, எப்பொழுதும் நான் பிஆர் உருட்டுகள் அப்படிங்கிறத அவங்க பிஆர் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்களே உள்ளே சொல்லிட்டாங்கடா, அதுக்கப்புறம் நீங்கள் வேலை பார்த்து என்னடா ஆக போகுது, போட்டுங்க. மூணாவது இடத்துல வந்து விஜய் விஷால் இருக்கார். அதான் நேற்றெல்லாம் வச்சு உரிச்சு எடுத்தாங்கல்ல, அது சிம்பத்தி கிரியேட் ஆகிடுச்சா எப்படின்னு தெரியல. ஓட்டுகள் மேலே ஏறிடுச்சு. அடுத்த இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லினுடைய ஓட்டுகள் வந்து vishalோட ஒரு 500 ஓட்டுகள் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து அது இப்போ தான் மாறி இருக்குது. ஜாக்லின் வந்து கீழே வந்துட்டாங்க.
அடுத்தது வந்து நம்ம டமக்கு டப்பா டப்பப்பா நம்ம Tarshika சொன்னாங்கல்ல, ஐயோ சூப்பராக இருந்தது. தர்ஷிகாங்கிற பாருங்க, தர்ஷா குப்தா டமக்கு டப்பா இருக்கான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இவர் அவர் என்ன தீபக் இருக்கார். அடுத்த இடத்துல பவித்ரா இருக்காங்க. இதுதான் ஓட்டிங். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் 2 இடத்துல சௌந்தர்யா, விஜய், இவர் முத்துக்குமரன் இருக்காங்க. இப்போ ஜாக்லின் வந்து 4வது இடத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் உருட்டுறாங்க ஜாக்லின் வந்து ட்ராமா குயின். அது உங்கள் பர்சனல், அதில் நான் எதுவும் சொல்லலை. ஆனால் என்னென்னா பிஆர் இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க. பாருங்களேன் எவ்வளோ பரிதாபமாக இருக்காங்க. 3ல் இருக்காங்க, 4வது இடத்துக்கு வராங்க, 5வது இடத்துக்கு போகிறாங்க, 6வது இடத்துக்கு போகிறாங்க, கடைசி இடத்துக்கு வராங்க. அவங்களுக்கு எப்படியா பிஆர் இருக்கும்? ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல இருந்தால் இருக்கும், ஓகேவா? அதனால் அவங்கள போட்டு இந்த இது பண்ண வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா சொல்லுனீங்கன்னா கூட ஓகே. அதுக்கு அடுத்தடுத்து இப்போ சௌந்தர்யா மேலே எனக்கும் ஒன்றும் கிடையாது. முத வாரத்துலலாம் அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல. அன்றைக்கி தீபக்கிட்ட சொல்லும்போது ஆமாம், அப்புறம் வாழ்க்கையில் எப்படி தான் முன்னேறுறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. தீபக் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா, பிஆர் வச்சுட்டு வந்தது தப்பு இல்லைம்மா, ஓட்டு போட்டாதாம்மா தப்பு அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ அவங்களே ஒத்துக்கும் பொழுது அது எப்படி இது அது அது ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஆர்கானிக்காக சிலருக்கு ஓட்டு வருது, அன்ஃபேராக ஒருத்தவங்க வந்து ஆள் செட் பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கு ஆட்களை ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது, போன தடவையில் அர்ச்சனாவுக்கு பிஆர் இருந்தது, ஆனால் அவங்க வாயெல்லாம் ஒத்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு உட்காந்து டக்குன்னு காட்டி கொடுத்துருச்சு, அவ்வளோதான். அதனால ஒன்றும் இல்லை, அவனுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க, ராணுவ வெளியில் அனுப்பி விட்டாங்கல்ல, இதுக்காக தான் வெளில அனுப்புனது. ஆனால் ஏன்னா அடுத்தடுத்து விஜய் டிவி செலிப்ரிட்டி யாருமே வந்து பிஆர் வைக்கலை. நீங்கள் நல்லா பார்த்தீங்க, அதனால தான் ஓட்டுக்காக திணறிக்கிட்டு இருக்காங்க. அது ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாங்க, ஏய் நீங்கள் வச்சுட்டு போகாதீங்க, நமக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு தான் வரும், ஏன்னா அது கண்டுபிடிச்சா பின்னாடி பிரச்சனையாகும் அப்படிங்கிறத அவனை சொல்ல போக, இப்போ இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா கண்டுபிடிச்சி ஒருத்தவனை அனுப்பியாச்சு. அடுத்தடுத்து நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன் இதை. நீங்கள் கண்டிப்பாக இப்போ ஒரு சிலருக்கு கோவமாக இருக்கும், அது ஃபைனல் நெருங்கும்போது நீங்களே தெரிஞ்சு ஆஹா அது உண்மை தான் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு 90% முத்துக்குமரன் டிக்ளேர் பண்ணிட்டாச்சு மக்கள். சேனல் வந்து யாரை டிக்ளேர் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ விஜய் விஷால மேலே ஏற்றுறாங்க, ஒருவேளை ப்ரைஸை கொடுத்துருவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஏய் கொடுக்குறதா இருந்தால் விஜய் டிவிலே கொஞ்சம் நல்ல ஆட்களாக பார்த்து கொடுங்கடா, 90 நாள் 100 நாள் மக்கள் பாவம் ஓட்டு போட்டிருக்கு, அதுக்காவது மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விடைபெறேன். நம்ம மதியான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.